அதிகாரத்தில் பங்கு கொடுன்னு கேட்கலாம். அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாங்களா இன்னைக்கு? இன்னைக்கு ஆட்சியாளர் வந்தாங்க, இந்து பத்திரிகை அனலைஸ் பண்றாங்க. ஆட்சி அதிகாரம் எப்படி வந்தது திமுக அப்படின்னும் போது, ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டு, தலித் ஓட்டு, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டு அப்படியே விழுந்தது திமுகக்கு. மைனாரிட்டியா இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் அந்த ஓட்டு வந்தது. உயர் சமூகத்தை சேர்ந்த சின்ன சின்ன சமூகம் சேர்ந்த அவங்கெல்லாம் திமுக ஓட்டு போட்டதால அதிகாரத்தில் வந்துட்டாங்க. முக்கியமாக பார்த்தோன்னா தலித்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டில் தான் இன்னைக்கு திமுக ஆட்சியே இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், இந்த பெல்ட்டெல்லாம் பாருங்க, சென்னை, இந்த மக்களுடைய ஓட்டில் அப்படியே 100% அப்படியே சக்ஸஸ் ஆயிட்டாங்க. இப்போ இந்த மக்கள் ஓட்டு போட்டு தேர்தல்னு அறிவிச்ச பிறகு வாக்குப்பெட்டி முன்னாடி வரிசையாக நின்று ஓட்டு போட்டு ஓட்டு பெட்டியில் மெஜாரிட்டி இந்த மக்களுடைய ஓட்டு இருந்து அதிகாரத்துக்கு வந்துட்டு, இந்த அதிகாரத்தில் பங்கு கொடுன்னா இன்ன வரைக்கும் என்ன பங்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கும் கிடையாது. என்னென்ன துறை கொடுத்தாங்கன்னா கிடையாது. மற்ற சமூகம்லாம் பார்க்குறோம். இதே சட்டமன்றத்தில் அடிக்க போன நபர் திமுக தலைவர் கலைஞர் என்ற அந்த நபரை சட்டமன்றத்தில் அடிக்க போனவர் நீங்க அமைச்சர் ஆயிட்டார். அடி வாங்கணும், உதப்பட்டுவன், ஜெயிலுக்கு போனோம், போராட்டம் பண்ணோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா சந்து புந்து தலைவராக தான் இருக்கிறாங்க, கிளை தலைவராக தான் இருக்கிறாங்க இன்னி வரைக்கும். அப்ப அதிகாரத்தில் ஏதாவது பங்கு கொடுத்தாங்களா? இன்னைக்கு வந்து சமூக நீதி பேசுற திமுக கட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாங்களா? கிடையாது. நம்ம எதிராக இருக்க நம்மளுக்கு வேணாம், அதே கட்சியில் இருக்கக்கூடிய ராஜா கொடுக்க சொல்லுங்க, அதே கட்சியில் இருக்க பொறுப்பாளருக்கு கொடுக்க சொல்லுங்க, கிடையாது. 16% இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்தில் துணை முதலமைச்சர் கொடுத்துக்கிறாங்க, 4 மந்திரி கொடுத்துக்கிறாங்க, 4 இலக்கா, பெரிய பெரிய இலக்கா. மக்களை சந்திக்க, மக்களுக்கு சேவை செய்கிற சமூக மாற்றத்துக்கு வேண்டிய ஒரு துறை அது. இன்னைக்கு என்ன துறை கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அப்போ நம்ம வந்து அச்சரத்துக்கு நம்மளுக்கு தேவை கிடையாது, அதிகாரத்தில் பங்கு தான் நம்மளுக்கு தேவை.